ஒரு ஆள்கிட்ட கோல் ஆன்சர் பண்ணி நான் விஷயத்தை கதைப்பேன். டாக்டர், நான் இன்றைக்கு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம், ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் ஒன்று வச்சிருக்கிறோம், வாரீங்கன்னா ஒரு ஆள் நீங்கள் சொன்னால் நான் ஷுவராக வருவேன். அதுக்கு பிறகு உங்களோட கிழக்கு மாநிலத்தில் நீங்களே தலைவர் ஃபுல்லாக செயலாளர் போட்டு கட்டி கொடுங்க.
நாங்கள் இப்போ எந்த விதமான இருந்தாலும் லக்ஷ்மணோட கழிச்சு கண்டிப்பாக சரியாக இருக்கும்.
உங்களுக்கு தெரியும் எல்லாம் பர்சனல் இருக்குது. லக்ஷ்மண் கொஞ்சம் லக்ஷ்மணன் உங்களுக்கு வயசாக இருக்கிறவனுக்கு தான் கோல் ஆன்சர் பண்ணுவோம். உங்களை பிடிக்காம உங்களை பின்னுக்கு தள்ளுறான்னு வைங்க. அப்படியா நேரத்தில் எனக்கு நேரம் சொல்லுங்க. டாக்டர் லக்ஷ்மணுக்கு எடுத்துனாங்க, லக்ஷ்மண் கோல் ஆன்சர் பண்ணுறாரு இல்லை, அவர் எங்களை தள்ளி வைக்கிறார். அவர் வலிமையாக கட்சி எடுக்க வர பிரச்சனை தானே. அப்படியா நேரத்தில் கௌசல்யாக்கோ விராசனைக்கோ எங்களை ஒரு ஆளுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்ற எங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று தரணும். நாங்கள் தொடர்பு கொள்வோம்.
ஓ கட்டாயம் கட்டாயம். என்னென்ன விராசனைக்கும் கௌசல்யாவுக்கும் அடிக்கலாம்.
ஏன்னா லக்ஷ்மண்
நீங்கள் அடிச்சுட்டு முக்கியமான விஷயம் என்ன எனக்கு அடிச்சு சொல்லிக்கலாம், உங்களுக்கு எடுக்கிறீங்க, நான் கட்டாயம் பட்டம் எடுக்கிறேன். இல்லாட்டி இந்த கோல் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, இவ்வளோ கோல் வந்து கிடக்குது. பப்ளிக்கே வருவி நம்ம டெய்லி வந்து சேவை நம்மளுக்கு ஆன்சர் பண்ணல, நாங்கள் நேராக கதைச்சு செய்வோம். மற்றது நீங்கள் ஓகே இல்லை, இந்த முறை உங்களுக்கு அடிக்கிற பிரச்சாரத்துக்கு அடிக்கிற அவ்வளோ சாமானும் நானே வண்டி சின்ன போட்டு நானே அடிச்சு தருவேன். இப்போ எத்தனாயிரம் ஃபேன் லீஃப் வேணும், எத்தனாயிரம் சின்ன சின்ன துண்டு பிரசுரங்கள் வேணுமன்றதை வடக்குக்கு எவ்வளோ அடிக்கிறோமோ அதே அளவு உங்களுக்கு அடிச்சு தருவேன்.
நாங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் அடிச்சோம்.
அந்த அடிச்சா பிரச்சனை இல்லை.
20,000 மனுஷன் அடிச்சு நீங்கள் வரப்ப பார்த்துருக்கீங்க.
எவ்வளோ அடிக்கிறீங்க?
20,000 மனுஷன் அடிச்சோம்.
ஆறாயிரம். இப்போ எங்களுக்கு இருக்கிற வேலை நீங்கள் என்னடாக்களுக்கு சொல்கிறது மட்டும்தான். எப்போ சொல்லலாம்னா நீங்கள் முடிவெடுத்து அந்த இந்த இதான் அந்த ஃபோம், இந்த ஃபோமை முழு பிரதேச சபையில் இருக்கிற அவ்வளோ பேரும் நிரப்பி தந்த பிறகு நாங்கள் அந்த முடிவுக்கு வந்து நான் ஓப்பனாகவே ஒஃபிஷியலாக அறிவிப்பேன். நீங்கள் திருகோணமலையில் பஸ்ஸு, பட் அது என்னுடையது, சின்ன மாறினா திருகோணமலை இல்லை, திருகோணமலை வண்டில் அது என்னுடையன்றது நான் பிறகு அறிவிப்பேன். அறிவித்த அப்புறம் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் நிற்கும். அடுத்த மாநில சபை தேர்தலில் ஒரு இலச்சினையெல்லாம் நிற்பேன். நான் ஒரு கட்சி தான்.
மற்றது என்ன, நாங்கள் பிரச்சாரம் எந்த கிராமத்துக்கு போனாலும் மக்கள்கிட்ட ஒரு டிமாண்ட் ஒன்று, சின்ன சின்ன டிமாண்ட், சில சில விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒன்று ரெண்டு செய்து தந்துருக்கோம். ரெண்டு செய்து தந்து உங்களை செய்து தந்துருக்கோம். எங்கே போனாலும் எங்களுக்கு அந்த சிட்டியில் ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு வாய்க்கால தண்ணி ஓடி வந்தால் சொல்லுவாங்க, இப்படி வர்றாங்க, இந்த பொண்ணு இப்படி செய்கிறாங்களே, இதை மட்டும் நீங்கள் வெட்டி தாங்க எங்கே அப்படி இல்லைன்னா அந்த ஏரியாவில் லைட் பத்து இல்லை, அதில் ஒரு 10 லைட் போட்டுதாங்க. அந்த சின்ன சின்ன விஷயங்கள், அது பெரிய இதெல்லாம் எங்களை எங்களுக்கு முன்னேற்றம் வராது. அப்படியான விஷயங்களை எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு இடத்துல செய்து வந்தோம்னா செய்து தந்துட்டு உங்களை செய்யலாம்.
இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குள்ள நீங்கள் உள்ளுக்க போயிட்டீங்கன்னா விசிபிளாக செய்யலாம். ஒரு மெம்பராக உங்களோட வட்டாரத்தில் இது இல்லை அது இல்லைன்னு எல்லாம் கதைச்சு செய்தலாம். அதையும் தாண்டி ஏதாவது செய்யணுமெண்டா நான் சொன்னா உங்களுக்கு நான் ஒரு பஃப்ரான்னு சொல்லி INGO register பண்ணுறோம், அதில் காசு இருக்குது. அதில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற அமைப்பாளர் செயலாளர் எல்லாம் அதில் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்க்கலாம். மற்ற கட்சி மாதிரி இல்லை. உங்களுக்கு தெரியுமா தமிழரசு கட்சியில் எவ்வளோ காசு இருக்குன்னு தெரியாது. ஆனால் சனத்துக்கு டெய்லி ஸ்க்ரீன்ஷாட் போடப்படும், மில்லியன் இல்லை ட்ரில்லியன் இருந்தாலும் சனம் பார்க்கலாம். அப்போ அதில் நீங்கள் கேட்கலாம், டாக்டர் இவ்வளோ காசு இருக்குது தானே, இதில் எங்களுக்கு இந்த ஒழுங்கைக்குள்ள இவ்வளவு போஸ்டரையும் போடுவோமா என்றால் நான் ஓமன்னு சொல்லிடாது, இவா ஓமன்னு சொல்லிடாது, இவர் ஓமன்னு சொல்லிடாது. மத்திய குழு ஒன்று இருக்குந்தானே, எல்லாருமா சேர்ந்து போய் பார்த்து அப்போ கிழக்கு மாநிலத்தில் அந்த உப்பு வழியில் அந்த சின்ன கிரவுண்டா அதுக்கு ஒரு 4 லைட் தான், ஒரு 10 லட்சம் முடியுமான்றதை நாங்கள் சேர்ந்து தீர்மானம். நான் டிசைட் பண்ண போகிறது இல்லை, இவ டிசைட் பண்ண போகிறது இல்லை, அவர் டிசைட் பண்ண போகிறது இல்லை, இவர் டிசைட் பண்ண போகிறது இல்லை, நீங்கள் டிசைட். நாங்கள் ஒரு 15-20 பேரோட குழு ஒன்று இருக்குது தானே, அதோட வெளிநாட்டிலிருந்தும் ஒரு 10 பேரை போட்டுவிடுவோம். அது அந்த மாதிரி சேர்ந்து ஒரு கொஞ்சம் ப்ரொஜெக்டுகளை போடுவோம், இவ்வளோ போட போகிறோம். லைக் இப்போ திருகோணமலை உப்புவரி பிரதேசத்தில் லைட் கூட்ட போகிறோம், அடுத்த பிறகு இங்கே கிண்ணியாவில் இது கூட்ட போகிறோம், இவ்வளோத்தையும் போமன்னு சொன்னோம்டா. அது வடக்குல இருந்து போட்ட காசு கிழக்குல இருந்து போட்ட காசுன்றலாம் கதை இல்லை. அது வடக்கு கிழக்கு எல்லாம் எங்கண்ட தானே, அந்த காசுல எடுத்து இருக்கிறத பாவிப்போம்.
அந்த பிரிவினை இல்லாமல் வந்து நீங்கள் கண்டிப்பாக
என்றால் அந்த காசு கொமன் காசு, அதுல யாருக்கும் ஆற்ற காசு மட்டும் இருக்காது. அதுலையும் தீர்மானிக்க போகிறோம், எல்லாரும் சேர்ந்து தானே. அப்ப அதில் எந்த பிரிவினையும் இல்லை, ஒரு பிரிவினையும்
நாங்கள் உங்களோட இணைஞ்சதுக்கு பிறகு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் உங்களோட பேசலாமா, இல்லாட்டி வேறு எதுவும் டவுட்டுகள் எதுவும் நாங்கள்
இல்லை. என்ன டவுட்னா கேளுங்க, என்ன டவுட்னா கேளுங்க, கேட்டுட்டு தான் இணையவும். என்ன வேணா கேளுங்க. நீங்கள் வடிவாக யோசிச்சுட்டு ஏதாவது இப்போ கேட்கக்கூடிய இருந்தால் கேளுங்க. சிலது இல்லை உங்களுக்கு இப்படி கேட்கலாம் அப்படி கேட்கலாம்னா நீங்கள் பிறகு ஆறுதலாக லக்ஷ்மணன் கேளுங்க. ஆனால் நான் விரும்புகிறேன் ஓப்பனாக கேட்குறேன். நான் ஓப்பனாக நான் என்ன வேணும்னா கேளுங்க.
ஓப்பனாக கதைக்கிறதுல நல்லா இருக்கும். இப்போ எங்களுக்கு நாங்கள் எங்களை வந்து இப்போ சன்சதத்துக்கு இதில் வரணுன்றதுதான் எங்களோட ஆசை. அதை வந்து இப்போ நாங்கள் ஓடி கொண்டிருக்கோம் தான் மூணு ஓடுறோம். ஓகே, இதை நீங்கள் எப்படியாவது மேலே கொண்டு பண்ணுறதுக்குரிய வழியை வந்து ஏதாவது நீங்கள் யோசிச்சு வச்சிருக்கீங்க?
நான் நினைக்கிறேன் இந்த முறை நான் இது எந்த கட்சின்னு சொல்லி நான் ஒரு 2 நாள் இங்கே பிரச்சாரத்துக்கு வருவேன் இருந்தால் நீங்கள் 3 எதிர்பார்த்தா 5 ஆகுமென்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. 5 6 7 8 ஆகுமென்ற ஒரு நம்பிக்கை ஒன்று எனக்கு இருக்குது. பொதுமக்களும் அந்த அளவுக்கு வடக்கு மாநிலத்திலையும் சரி, ஈவன் மலையகத்தில் நீங்கள் சொல்கிறீங்களா, இப்போ மலையகத்தில் டெய்லி எனக்கு கோல் வருது. மலையகத்தில் ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டர் நிற்கிற படம் எடுத்து எனக்கு போட்டாங்க முதல் டாக்டர் இது நீங்கள் போடுங்க பேர் வந்து நான் எல்லாம் போட மாட்டேன், நீங்களே போடுங்கடான்ட்டு எனக்கு அங்கேயும் ஒரு பேர் இருக்குது. கிழக்கு மாகாணத்திலையும் நான் தங்கி வேலை செய்வேன், நீங்கள் தான் வேலை செய்ய போறீங்க, எங்கள்கிட்ட பேரில் செய்ய போறீங்க, அவ்வளோதான். நீங்கள் பஃப்ரா வடக்கு அப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. ஏனென்றால் இங்கேருந்தும் ஒரு 2 பேரை போட போகிறோம், இங்கேருந்தும் 2 பேரை போட போகிறோம், சேர்ந்து தான் செய்ய போகிறோம். இதில் ஒரு கட்டத்தில் நீங்கள் வந்து டாக்டர் தான் தலைவராக இருக்கணுமா நான் இருக்கக்கூடாதுன்னு கேட்டால் வாக்கெடுப்பு வச்சு நாங்களும் இருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த நிலைமைக்கு தான் போவோம். அப்படி ஜனநாயகமாக தான் இருக்கும். இப்போ தலைவைக்கு யாருன்னு போட்டு வழக்கு போடுற நிலைமையிலாம் இல்லை. அது இந்த மத்திய செயற்குழு தீர்மானிக்கும். இப்போ அண்மையில் இன்னொன்று வடிவாக சொல்கிறேன் தெளிவாக. இப்போ நான் இந்த அரசியல்ல இருந்து அடுத்த 2 தலைமையில உருவாக்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டு ஒரு கருத்தோட சொல்லிக்கல. எனக்கு என்ன சொல்லப்பட்டது என்றால், இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு தான் சொல்லல, நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் நிற்கணும். நான் சொன்னால் இல்லை, வடிவான அரசியல் எனக்கு தெரிய முடியும், நான் போயிடுவேன். நான் படிக்க எல்லாம் நிரம்புறேன். 2 பிஹெச்டி போட்டபடி, கொழும்புல டிபிஏ போட்டபடி, 3 மாஸ்டர்ஸ் செய்தபடி எல்லாமே அப்படி இடையில போட்டேன். இல்லாட்டி நான் பிடிச்சிட்டு எங்கேயா போயிருப்பேன். இப்போ கூட கவலைப்படுறேன். நான் வளமையான டாக்டர் சம்பளம் 3 லட்சம் ரூபா, பிரைவேட்டில் வேலை செய்தால் 10 லட்சம் 13 லட்சம் ரூபா, ஒரு 15-20 லட்சம் உழைக்கிறேன். நான் இப்போ ஃபேஸ்புக்கில் கேட்க வேண்டியிருக்குது, பிரதேச வேண்டிய கட்டுற காசை யாராவது தாங்க கேட்கிற நிலைமைக்கு வந்துருக்கு. அப்படி தான் வாங்கிட்டு.
நான் சில நேரத்தில் யோசிக்கிறேன், ஒரு தலைமை ஒன்று உருவாக்கி நல்லா நாளைக்கு நீங்கள் வந்து நல்லா செய்வீங்கன்றா நான் எந்த வார்டை வாங்கிடுவேன். நான் எந்த வார்டை வாங்கி வடக்குலேயும் ஒரு ஆளை கிழக்குலேயும் ஒரு ஆளை விட்டுட்டு நான் போயிடுவேன். இந்த அப்புறம் மாநகர தேர்தலையும் அங்கே கர்நாடகா மாநகர தேர்தலை நான் இதில் நிற்கல, வடக்கு மாநகர சபையில் நிற்கல கௌசல்யாவை எம்பி ஆவாரான்னு நான் எப்பயோ டிசைட் பண்ணிட்டேன். அவர் அடுத்த வாக்கு எந்த 21,000 அவட 16,000 சொச்சம் அடுத்த நான் அங்கே போவோம். அதுக்கப்புறம் அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வேற ஆட்களையும் போடுவோம். நான் கௌசல்யா வடிவா கதைக்கல பாராளுமன்றத்தில் வேற ஒரு ஆள் எம்பியா வரப்போகுது. ஆகவே இந்த இதில் தலைவர் வாழ்நாள் தலைவர் சாகும் வரைக்கும் இவர் தான் பிரதமர் எல்லாம் இல்லை. நாங்கள் அடுத்தடுத்த 5 வருஷத்துல எடுக்கக்கூடாது, அது மாற்றம்.
உங்களோட அடுத்த வருகை எப்ப யாரு?
அடுத்து இப்போ நீங்கள் ஓகே என்றால் கட்டிக்குளம் மூவ்மெண்ட் என்னன்னு சொன்னால் நாங்களும் எங்களுக்குள்ள கொஞ்சம் காய்ச்சி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிட்டு எல்லாரும் ஓகே என்றால் நீங்கள் தம்பியை ஸ்கோர் செய்ய போறோம்னாலும் அண்டு அது ஒரு பெரிய இலாவே செய்வோம்.
நீங்க எப்ப இங்க அடுத்த எங்கட நாங்க உங்களுக்காக வேட்பாளர் அறிமுகம் செய்யாம ஏதோ
செய்ய நீங்கள் ஃபுல்லாக போனீங்கன்னா நாளைக்கு ஒரு வழக்கு இருக்கு, நாளைக்கு வழக்கு நாள், நாளன்னைக்கும் வழக்கு நாள், அதுக்கு அடுத்த நான் புதன்கிழமையும் வாரேன்.
எங்கிட்ட நாங்களும் கலந்துக்கிறோம். ஐயா, நாங்கள் கலந்து நாங்கள் ஓடும் வந்து சாராம
ஓ 23 தானே, 21 23 கேஸ் 23 வாரம் கொழும்புல கேஸ் இருக்கு. நாளன்னைக்கு நாளைக்கு உச்ச நீதிமன்றம் நாளைக்கு இன்னொரு கேஸ் இருக்கு. அது முடிஞ்சுட்டு நேரம் இங்கே வராங்க. அப்படி வந்தால் அப்படிதான் செய்யலாம். நீங்கள் எப்போ ப்ரோக்ராம் வைக்கிறீங்க? மேடை வைக்கிறேன்டால் அண்டே செய்யலாம். அல்லது உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் பூனாரியம் நீங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க தானே, நான் டிஷர்ட் கொண்டு வரேன், இந்த டிஷர்ட் போட்டு நான் ஒரு அறிமுகம் ஒன்று செய்து அதை நான் அறிமுகம் என்ன செய்யலை, வடக்கு மாநிலத்தில் இன்னும் அறிமுகம் செய்யலை. அன்றைக்கு போய் இப்படி கதைச்சது தான் டிஷர்ட் போட்டு படம் எடுத்து நாங்களே ஒழிய அறிமுகம் பெருசாக செய்யணும். அப்போ நான் கிழக்கு மாநிலத்திலே தனியாக ஒரு அறிமுகம் செய்வோம். மேடேக்கு தம்பி செய்ய போகிறாருன்றால் லக்ஷ்மணுக்கு விருப்பம் என்றால் மேடேன்றே அறிமுகத்தை செய்வோம். அது நான் செய்வேன்.
இன்னும் உங்களுக்கு தேவையான ஏதாவது கேள்விகள் எதுவும் இருக்குன்னு சொன்னா நான் லக்ஷ்மணுக்கு ஒரு
இந்த மொபைல் நம்பரே தரணும். உங்களோட சேவ் பண்ணி வச்சா நான் தரேன். இல்லாட்டி சேவ் பண்ணி அடிச்சிங்கன்னா சேவ் காய்ச்சி போட்டு சொல்லுவாங்க. என்ன வேணும்னாலும் கேளுங்க. இப்போ காசு தான் எல்லாருமே யோசிக்கிறேன். இப்போ டாக்டர் காசு சேர்த்து பப்ரான்னு சேர்த்தா கூட கிழக்கு எவ்வளவு தருவார், நியாயமான கதையோ இல்லையோ. நான் இப்போ சரியான ஒரு அதில் ஒரு உதாரணத்துக்கு 10 மில்லியன் இருக்குண்டா கிழக்குல ஒரு ஹாஸ்பிட்டல் பயங்கர மோசமாக போயிருந்தா அதில் 8 மில்லியன் போடுறதுக்கு முடிவெடுக்க வேண்டிய தேவை.
டாக்டர், இப்போ என்னென்னா ஒரு எம்பி மாதிரி பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது இருக்கு. நீங்கள் சாவகச்சேரியில் எம்பியாக இருக்கிறீங்க. நாங்களும் உங்களுக்கு பின்னால் இணைஞ்சு கொண்டு எங்களோட கட்சியை வளர்க்கணும்னா நாங்களும் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகள் மாதிரி கிராமம் வழியே சேவைகள் செய்தால் தான் நாங்கள் உள்வாங்கப்படலாம் மக்களுக்கு. அப்படியான நடவடிக்கையை மேற்கொள்வோம். என்னொன்று என்ன பிரச்சனைனா கட்சி இப்போ தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கொள்கை அதெல்லாம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த கொள்கையெல்லாம் இல்லை. ஒரு கட்சி ஜாப்பு சட்டத்தில் வந்து உண்மையிலேயே தமிழரசு கட்சின்னா அவர் 2 வருஷம் மட்டும் செயல்பட்டு இருந்தால் தான் அவர் உள்ளாட்சி மன்றத்தில் வேட்பாளர். ஆனால் இந்த முறை திருகோணமலை மாவட்டத்தில் அது நடக்க இல்லை.
அது பார்க்கணும்.
சரிதானே? அப்போ அப்படி ஒரு விரக்தியில திருகோணமலை மாவட்டத்தில் நிறைய பேர் வெளியில் நிற்கிறாங்க. நாங்கள் அதை உள்ளுக்குள்ளே கொண்டு வரணும்னா எங்களோட செயற்பாடு தான் இருக்கும்.
அந்த ஜாப் எழுதியக்குள்ள அக்குபர் அணிவராக படித்து அதில் இருக்கிற குறை எல்லாத்தையும் சொல்லி வடிவான ஏற்றி செய்யணும். அப்போ தான் அது கிழக்கும் பாதிக்கப்படக்கூடாது, வடக்கும் பாதிக்கப்படக்கூடாது. மற்றது இப்படியான விஷயங்கள்ல நாங்கள் சீனியோரிட்டியை கட்டாயம் பார்க்குறோம். இப்போ தான் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஒரு 5 வருஷம் கட்சியில் இருந்தால் கூட வேறு ஒரு ஆளை வந்து இவர் ஃபேமஸ் வாங்கி போடுறது எல்லாம் நடக்கலாம். அது வாழ்க்கை நடக்கும்.
ஏன் கொடுக்கணும் டாக்டர்?
சீனியோரிட்டி
இப்போ இப்படி போகுதுன்னா தலைமைத்துவம்
இவர் நல்ல டாக்டர், இப்போ இவரை போட்டால் கூட வாக்கு வர
அப்படியெல்லாம் பார்க்கல. அடுத்த கட்டத்துக்கு நான் மாவட்டத்தில் தலைவராக வரணும்னா இப்போ நான் அதுக்கு எதிரியன்னா தனக்கு ஒரு ஆளை செலக்ட் பண்ணி போடுறேன். அப்படி ஒரு நிலை தான் நான் சொல்றேன்.
அதுகள் வந்து இவங்க செயலாளர் தாங்களாகவே முடிவெடுக்கிறது. அதை நான் சொன்னேன். இப்போ இங்கே அப்படி எந்த வகையான ஒரு கொடுங்கோல் ஆட்சியும் நடக்காது. சரி, அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் யாப்பு எழுதணும், எல்லாரும் கதைக்கலாம். இப்போ தம்பி அவ்வளோ கேள்வி கேட்டும் நான் எதுவுமே உணர்ச்சி வசப்படையில்லை. எல்லாம் நியாயமான கேள்வி, எல்லாம் நியாயம். இந்த பர்சனல் கேள்வி எத்தனையோ இன்டர்வியூல, இல்லை இந்த பர்சனல் விஷயத்தை எத்தனையோ இன்டர்வியூல கேட்டிருக்காங்க. நான் சிரிச்சோட தான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த அரசியலுக்கு வந்தப்போ கோவப்பட்டு சிரிச்சிருக்கேன். முதல்ல ஒரு கோவம் வந்தது, ஒரு டாக்டர் இறக்கிக்கல யாராவது ஒரு ஆள் பேசினாலே கோவம் வரும், என்ன இவர் பேசுறாரு. இப்போ பேசாட்டி தான் கோவம் வரும், என்ன இந்த பேசாம போகுது. அந்த ஒரு நிலைமைக்கு வந்து மனம் கல்லா போயிட்டு. அதாவது நீங்கள் என்ன கேள்வியும் கேட்கலாம், என்ன டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஆனால் டாக்டர் தம்பி சொன்ன மாதிரி உண்மையிலேயே தேசியத்துக்கு கேட்கல வடக்கில் ஒரு மாதிரியும் கிழக்குல ஒரு மாதிரி தான் கண்டிப்பாக கதைப்போம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தம்பி சொன்னது சமூகத்துக்கு வந்து கொஞ்சம் முக்கியமாக இருக்குது. இப்போ எங்களை நாங்கள் வந்து இங்கே போகிறது வந்து தமிழ் சமூகத்துக்காக போகிறோம். அதே மாதிரி எங்களுக்கு இருக்க முஸ்லீம் சகோதரர்களும் எங்களை படித்தவங்க அப்படின்ற எங்களை
இங்கே நீங்கள் கேட்குற மாதிரி நொமினேஷன் எங்களை எம்சி கட்டாயம் போட்டாகணும்னு வந்துச்சு. எம்சிக்கு 200 இருக்கு. 7 பேர் வேட்பாளர் வந்து முஸ்லீம்ஸ் தான் அவங்களா கொண்டு வந்து தந்தது. எங்களை நொமினேஷன் செலக்ட் பண்ண ரீசன் எந்த ஸ்டாஃப் இன்க்ளூடிங் எல்லாம் முஸ்லீம். முதலாவது பேரண்ட்ஸ் தான் அவர்கள்.
இல்லை, நான் சொல்றேன், நாங்களும் சில வேளை அவங்க ஓப்பன் வேண்டி வரலாம்.
அவை யாரும் திருப்பி பெறலாம். அப்போ நான் அப்போ கனவேர்கிட்ட சொன்னா யாழ்ப்பாணத்தில் கூட நான் பிரதேச சபையில் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அந்த ஒரு மீடியா கிரியேட் பண்ண ஒரு பிம்பம் இருக்குதான் நீங்கள் டாக்டருக்கு முஸ்லீமுக்கு எதிர்ந்து அது வந்து மீடியா வடிவாக பாவிக்கும். அங்கே இருக்க பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் என்ன கதையடாண்டு போட்டு திடீரென்று எழுப்பி நான் இல்லாத நேரத்தில் அடிக்க வலிக்கிறாங்க. நான் இங்கே வீட்டை தான் திரும்பி பார்த்தா ஸ்கூலில் ஆகுது, அவர் கத்துறார் இவர் கத்துறாருன்னா என்ன அவங்க இப்படி கதைக்கிறாங்கன்னு யோசிச்சேன். பிறகு சொன்னால் டாக்டருக்கு அரசியல் தெரியும் தானே, அந்த நிலைமைக்கு தான் போயிட்டு எங்களுக்கு. அதால தான் அந்த நீங்கள் சொன்ன அந்த முஸ்லீம்களுக்கு எதிரான பிம்பம் வந்தபடியே அப்படி மனசுல ஒன்றுமே இல்லை, உண்மையாகவே அப்படி ஒன்றுமே இல்லை. நான் இந்த ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணினது பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று போய் ஸ்பீச் எடுத்து பாருங்க. இதே சிவபெருமானுக்கு வணக்கம் மட்டும் சொல்லி முஸ்லீம் ஸ்டார்ட் பண்ணினோம். அதுதான் எங்கட மதம். எந்த மதம் என்றாலும் சமதம் நிற்கிறது தான் நாங்கள். எங்களுக்கு எந்த மத வேறுபாடுகளும் இல்லை. எங்கட சிவபெருமான் தான் கடவுள், மிச்சம் எல்லாரும் பிசாசுன்னு சொல்கிறார்கள் இல்லை. நாங்கள் எல்லாருக்குமே சமமான மதமாக தான் இருக்கிறோம். வேறு என்ன வேணும்னாலும் கேட்கலாம்.
ஓகே, நன்றி சார். கேட்கலாம் சார்.
வேற.
நீங்க.